Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இன்றைக்கி நம்ம ஃப்ரைடே விலாக, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால, அதுவும் இல்லாமல் அன்னைக்கு தை அமாவாசையும் கூட. ஸோ வாசலில் நம்ம வந்து கோலம் போட முடியாத, பூஜை மட்டும் செஞ்சுருந்தேன் வீட்டில். ஸோ அந்த விலாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அன்றைக்கி ஈவினிங் போல் பூஜை வந்து நான் செஞ்சுருந்தேன். காலையில் செய்ய முடியல, கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்திருந்தோம் அப்படிங்கிறதால. அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து லலிதா சகஸ்ரநாமம் போயிட்டுருக்குது. இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்கும் கோமாதா பூஜையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமிக்கும் கோமாதாவுக்கும் வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யணும். ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக நான் 5:30 போலவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு விளக்கேற்றி பூஜை பண்ணுறதுக்கு 6 மணி ஆயிடுச்சு. ஆனால் அபிஷேகம் செய்யறதுக்கு முன்னாடியே நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு முன்னாடி வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முதல்ல மலர்களால் அம்பாலையும் கோமாதாவுடைய காயத்ரி மந்திரமும் சொல்லி நம்ம வந்து அர்ச்சனை செய்யலாம். அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணீர் வச்சு முதல்ல அபிஷேகம் செஞ்சுட்டு நம்ம வந்து அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி மஞ்சள், குங்குமம், பால் இந்த 3 பொருள் வச்சு அபிஷேகம் செஞ்சுருக்கேன். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள். வெள்ளிக்கிழமைகளில் நாம் மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா அம்பாளுடைய அனுக்கிரகம் வீட்டில் எப்போவுமே இருக்கும். நம்ம என்ன தான் சம்பாதிச்சாலும், எவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் மகாலட்சுமி தாயாருடைய அனுக்கிரகம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல மன நிம்மதி அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்காது. செல்வத்திற்கு மட்டும் அதிபதி அல்ல, நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். செல்வம் மட்டுமே தரக்கூடியவள் மகாலட்சுமி அல்ல, மாறாக நம்முடைய மன வேதனையை போக்கி மன நிம்மதி அருள்பவள். வீட்டில் எப்போவுமே ஒரு மன நிம்மதி இருக்குது அப்படின்னா அந்த வீடை விட சொர்க்கம் வேறு எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு அழகான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். நம்ம வந்து ஒரு சில பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நான் வெளியில் இருந்தால் சந்தோஷமாக இருக்கேன், எங்கே போனாலும் நான் சந்தோஷமாக இருக்கேன், ஆனால் வீட்டுக்கு வந்தால் நிம்மதியே இருக்க மாட்டேங்குது, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே எனக்கு வந்து பாரமாக இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி வீடுகளில் தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமைகளில் நாம் வழிபாடு செஞ்சுட்டு வரோம். அதுலேயும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில், ஏன்னா மாலை நேரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நேரமாக கருதப்படுது. அதனால் வெள்ளிக்கிழமைகளில் மாலை 6 மணிக்கு மேலே மகாலட்சுமி தாயாரை நம்ம தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் மன நிம்மதியும் சந்தோஷமும் அந்த வீட்டில் நிலச்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறவங்க அஷ்டலக்ஷ்மி தாயாருக்கும் முதன்மையாக மகாலட்சுமியாக நமக்கு அருள்பாலிப்பவர்.
தேவி
மகாலட்சுமியானவள் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்திற்காக பாற்கடலை கடையும் பொழுது அங்கிருந்து உருவானவள் அப்படின்னு சொல்லப்படுது.
கையில் ஸ்வர்ண கலசத்துடன் மிகவும் அழகான தோற்றத்துடன் இப்பிரபஞ்சமே தலைவணங்கும் ஓர் அற்புத தெய்வமாய் வடிவெடுத்தவள் மகாலட்சுமி தாயார். பின்பு நாராயணரின் இதய சொப்பனமாக திகழ்பவள் மகாலட்சுமி தேவி. அதனால தான் நாராயணருடைய செல்வம் மகாலட்சுமியாக இருப்பவள். பொதுவாக இறைவனை நாம நாராயணர், திருமால், ஸ்ரீராமர் இப்படி முன்னாடி, அதாவது அவருடைய பெயருக்கு முன்னாடியே நம்ம சொல்லாமலேயே மகாலட்சுமி தாயார் அந்த இடத்துல வந்துருவாங்க. மகாலட்சுமி தாயாரின் பெயருக்கு பின்புதான் இறைவனுடைய பெயரும் இருக்கும். நம்ம நிறைய கோவில்களில் பார்த்துருப்போம், மகாலட்சுமி தாயாருக்கு தனி சன்னதிகள் இருக்கும். அப்படி மகாலட்சுமிக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு இடம் இருக்கிறது எப்போதுமே. திருப்பதியில கூட பார்த்தீங்கன்னா அந்த பதி எனும் மலைக்கு திருவாகிய மகாலட்சுமியே அருள் புரிபவராக இருக்கிறதால தான் அந்த மலைக்கு திருப்பதி அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான தெய்வம் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறார்களோ அங்கெல்லாம் செல்வம் நிலைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். செல்வம் அப்படிங்கிறது வெறுமனே பணம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, சகல சௌபாக்கியத்தையும் வழங்கக்கூடியவள் மகாலட்சுமி தாயார் தான். இதில் மிகவும் முக்கியமாக 8 அவதாரங்களில் நமக்கு மகாலட்சுமி காட்சி கொடுக்கிறார். ஆதியாக தோன்றும் ஆதிலக்ஷ்மியாகவும், தனங்களை அளிப்பதாக தனலக்ஷ்மியாகவும், தானியங்களை அளிக்க தானியலக்ஷ்மியாகவும், கஜத்தோடு காணப்படும் கஜலக்ஷ்மியாகவும், புத்திர பாக்கியம் தரும் சந்தான லக்ஷ்மியாகவும், தைரியத்தை வழங்கக்கூடிய தைரிய லக்ஷ்மியாகவும், விஜயத்தை அதாவது வெற்றியை தரக்கூடிய விஜயலக்ஷ்மியாகவும், வித்தியம் அதாவது சகல கல்வி ஞானங்களை அளிக்கக்கூடிய வித்யா லக்ஷ்மியாகவும் நமக்கு மகாலட்சுமி தாயார் அஷ்ட லக்ஷ்மியாக காட்சி கொடுக்கிறார்கள். இப்படி அஷ்டலக்ஷ்மி தாயாருக்கும் மேலாக திகழ்பவள் தான் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் அஷ்டலக்ஷ்மியும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்ம வீட்டில் நிலைக்கும். இதனால தான் நான் நிறைய பதிவுகளில் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பேன். நம்ம சேனலில் நீங்கள் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளோட பூஜைகள், வெள்ளிக்கிழமையில ஏன் கம்பல்சரி பெண்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக கொடுத்துருப்பேன். பொதுவாக வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்யணும், அதுக்கு பெண்களும் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில விதிமுறைகளும் இருக்குது. பொதுவாக நான் சொல்லியிருக்கிறது வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் கம்பல்சரி பூஜை செய்யணும் அப்படிங்கிறது, நிலைவாசல் நம்ம எப்பவுமே சுத்தமாக வச்சுன்னு இருக்கணும் அப்படிங்கிறது. ஒருத்தர் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுதே அந்த வீட்டை பார்க்கும் பொழுதே நமக்கு சுபிக்ஷமாக இருக்கணும். வீட்டை பார்த்த உடனே ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது அந்த வீட்டுக்குள்ளே நிறைஞ்சு இருக்கணும். அப்படி ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அதுதான் ரொம்ப சந்தோஷமான வீடாக இருக்கும். அதுக்காக தான் நான் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நான் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். வாரந்தோறும் நம்மளால் பூஜைகள் எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் கூட வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமாவது அம்பாளை சேவித்து அனுக்கிரகம் பெறணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அம்பாளுடைய அனுக்கிரகம் இருந்தால் சகல தெய்வங்களுடைய அனுக்கிரகமும் நிச்சயம் இருக்கும். பொதுவாக நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது எந்த தெய்வத்தை நினைத்து நம்ம அபிஷேகம் செய்கிறோமோ அந்த தெய்வத்திற்குரிய காயத்ரி மந்திரம் சொல்கிறது ரொம்ப விசேஷமானது. மகாலட்சுமிக்குரிய காயத்ரி மந்திரமும் கோமாதாக்குரிய காயத்ரி மந்திரமும் நான் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கோமாதா பூஜை அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கோமாதா பூஜையை பற்றின தெளிவான விளக்கங்கள். கோபூஜை அப்படிங்கிறது எல்லாராலும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை. கோபூஜை, கோமாதாவை வணங்கினால் சகல தெய்வங்களையும் வணங்கியதற்கு சமம். அனைத்து தெய்வங்களும் கோமாதாவின் உடலில் ஐக்கியம். அதனால ஒரு கோபூஜை நம்ம செய்கிறோம் அப்படின்னா பல பாவங்களிலிருந்து நம்மால் முக்தி பெற இயலும். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான பூஜை தான் கோபூஜை. இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப சுபிக்ஷமாக ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டில் வந்து பூஜைகள் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நிவேதனமும் கூட ரொம்ப எளிமையாக வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு பனங்கற்கண்டும் பாலும் கொடுத்துருக்கேன். அவ்வளவுதான், நான் எளிமையான நிவேதனம் தான் வச்சுருக்கேன். முடிஞ்சால் சக்கரை பொங்கல் செஞ்சு படைக்கலாம், நிறைய இருக்குது நமக்கு படைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அன்னபூரணி அம்மன் பூஜையை தனியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் அன்னபூரணி அம்மன் பூஜையை பற்றி கேட்டுட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் அன்னபூரணி அம்மனுக்கு என்ன விசேஷ படையல் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதுக்கான ஒரு தனி விளக்கத்தோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருடைய அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சீக்கிரமே நம்முடைய பூஜை ரூம் டூர் வந்து வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அண்ட் ரொம்ப சூப்பரான வீடியோஸ் எல்லாம் அப்கமிங் வீடியோஸில் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.